கடகராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராகு பகவான் எட்டாவது பாவத்தில், கேது பகவான் இரண்டாம் பாவத்தில். திருமணத்தில் தடை ஏற்படுத்தும். யாருக்காவது திருமணம் நடக்கணும், கடகராசிக்காரர்கள் இருக்கிறாருன்னா அந்த கொஞ்சம் தடை ஏற்படுத்தும். வீட்டில் சிறிய சிறிய விவாதங்கள் இருக்கும். கேது ரெண்டுல கட கட கடன்னு பேசுவீங்க. அந்த பேச்சினால உங்களுக்கு விரோதிகள் அதிகமாவார்கள். எட்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஜீரண கோளாறு என்று சொல்லலாம். ஜீரண கோளாறு கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் உங்களுக்கு கவனிக்கணும். ஏனென்றால் இப்பொழுதுதான் குரு பயிற்சியும் நடந்திருக்கு. அந்த குருவும் பன்னெண்டு இருக்கு. அதனால் நீங்கள் உங்கள் டைஜஷனை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும் என்று சொல்வேன். வியாபாரிகளுக்கு பண வருமானம் வரும். ராகு எட்டில் வந்தாலும் பண வருமானம் இருக்கும். ஆனால் சுப செலவு இருந்து கொண்டே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது. ஆனால் தேவையில்லாத இடத்துல உங்களை மாற்றி விடுவாங்க. அல்லது தொழுவான இடம் அங்கே போயிட்டு வர்றது கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சில வியாபாரிகளுக்கு தேவையில்லாத யாத்திரையும் செய்ய வேண்டிய தேவையில்லாத யாத்திரைகள் அங்கே போனால் நடக்காது. ஆனால் போக வேண்டிய நிலைமை இருக்கும். அங்கே போனாதான் அடுத்த வியாபாரம் வரும் அப்படின்னு போக வேண்டிய நிலைமை இருக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தால் கண்டிப்பாக கம்மியாக பேச வேண்டும். தேவையில்லாத பேசி மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும், வாக் பண்ண வேண்டும். படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் கிளாஸ் ஒன்லேருந்து டிகிரி ஹோல்டர் வரைக்கும் எல்லோரும் தினமும் சூரியனை பூஜை செய்ய வேண்டும். தைரியமாக படிக்க வேண்டும். எல்லோரும் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
கடக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பகவான் சூரியனை தினம் கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் துர்கை பிரீத்தி செய்ய வேண்டும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எந்த தீமை செய்யாமல் இருக்கும். நீங்கள் சுகமாக சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.